அனுரோட அரசாங்கம் வந்து அதை சரி இதை சரின்னு சொன்னாங்க தானே, இப்போ செஞ்சிட்டாங்களா? anura kumara dissanayake அவர்கள் ஜனாதிபதி ஆகனத்துக்கு பின்னாலையும் மறுபடியும் ஒரு போராட்டம் கிளம்பி இருக்குது. பாதைகளில் ஆசிரியர்களுடைய போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. இப்போ கிடைச்ச ஒரு செய்தி இது, இதை போய் பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வாய்ஸ் நியூஸ் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நீங்கள் பார்த்த காட்சி வந்துட்டு எடுகேஷன் டிபார்ட்மெண்ட், அதாவது கல்வி அமைச்சுக்கு முன்னால கல்வி அமைச்சுக்கு முன்னால வந்து ஆசிரியர்களுடைய ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. அதாவது துணை பாடசாலை அபிவிருத்தி அதிகாரிகள் தான் இவங்க எல்லாரும். இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு ஆசிரியர் பதவியை தாங்க அப்படின்னு சொல்லி கல்வி அமைச்சுக்கு முன்னால் நின்று போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் போலீசார் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. போலீசார் அந்த இடத்துக்கு போன சந்தர்ப்பத்தில் போலீஸ்காரர்களுக்கு அடித்து காயத்தை உண்டா உண்டு பண்ணியிருக்கிறாங்க. போலீசார் வைத்தியசாலைக்கு அனுமதிக்கிற அளவுக்கு வந்துட்டு காயத்தை உண்டாக்கி இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு ஆசிரியர் பதவி கேட்குறவங்க இந்த மாதிரி நடந்து கொள்றது ஒரு காட்டுத்தனமாக இருக்குது. விளங்கிட்டா? என்னென்னு சொன்னால், ஒரு ஆசிரியர் அப்படின்றவங்க வந்துட்டு ஒரு உன்னதமான ஒரு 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 பதவி, எந்த ஒரு பதவிக்கு போகிறதாக இருந்தாலும் எந்த ஒரு துறைக்கு போகிறதாக இருந்தாலும் ஒரு ஆசிரியர்கிட்ட படிச்சுட்டு தான் என்ன செய்வான், அவன் ஒரு துறைக்கு போவான். அப்போது கல்வியை கற்றுக் கொடுக்கறதுக்கு வரக்கூடிய ஆசிரியர்கள் அந்த நிலைமையில சரியா இருக்கணும். அப்படியாப்பட்ட அந்த ஆசிரியர் பதவியை கேட்கிற இவங்க போலீஸ்காரர்களும் அடிபட்டு சண்டை போட்டிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், போலீஸ்காரர்கள் நான்கு பேரை கைது செஞ்சிருக்கிறாங்க. அந்த சம்பவம் தான் நீங்கள் இப்போ பார்த்தது. எனவே நம்ம வளமையாக சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், மக்கள் சார்பாக நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அரசாங்கம் ஏதாவது பிழைகள் செய்தால் அதையும் நாங்கள் எதிர்த்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். சரி, இதுவரை காலம் நீங்கள் எல்லாரும் பார்த்துருந்தீங்க, anura kumara dissanayake அவர்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கும். இப்போ நான் சப்போர்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். அவருடைய ஆட்சி நல்ல ஆட்சி, என்ன இந்த ஆட்சி தொடர்ந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இந்த வெள்ள அனர்த்தங்கள் ஏற்பட்டுச்சு. ஏற்பட்டதன் காரணமாக இதுக்கு அந்த அதாவது இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிறாங்க. இப்போ விவசாயிகள்ற பக்கம் இருந்து நான் பார்க்குற ஒரு பார்வை என்னன்னு சொன்னால் நான் பார்க்குற ஒரு பார்வை என்னன்னு சொன்னால் இந்த நாற்பதாயிரத்தால் மட்டும் என்ன செய்ய முடியாது, அவர்களை நம்ம சந்தோஷப்படுத்த முடியாது, அவர்களுடைய அழிவை நம்ம ஈட்டி ஈடு செஞ்சு கொள்ள முடியாது. ஆகவே குறைஞ்சது ஒரு ஒரு லட்சமாவது நாங்கள் என்ன செய்யணும், அந்த விவசாயிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். என்னென்னு சொன்னால், இப்போ விவசாயிகள் வந்துட்டு பல விதமான முறைகளில் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த அந்த வயலை செய்கிறதுக்கு அவங்களுடைய மரக்கறியாக இருக்கலாம், வேளாண்மையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஒரு விவசாயி அதை கஷ்டப்பட்டு அதை அதை பராமரித்து அதில் விலங்குகள்கிட்ட இருந்து பாதுகாத்து, இரவையில் போயிட்டு பாதுகாத்து, அதை பூச்சிகள்கிட்ட இருந்து பாதுகாத்து அவங்க வந்துட்டு அந்த விவசாயத்தை கொண்டு வந்து குறுகிய லாபம் தான் எடுக்கிறாங்க. அவங்க ஒரு விலை கொடுத்த உடனே அதை எடுத்துகிட்டு போகிற ஒரு வியாபாரி ஒரு விலை வச்சு விற்று அவன் கொண்டு போய் இன்னொரு விலை கொடுத்து அதுக்கு பிறகு அங்கே கடையிலேருந்து மற்ற மற்ற கடைகளுக்கு வந்ததுக்கு பிறகு நாங்கள் அதை காசு கொடுத்து வாங்குறோம். வாங்கும்போது இந்த விவசாயிக்கு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு லாபம் மட்டும்தான் கிடைக்குது. அவன் எல்லாத்தையுமே செய்து அதை பாதுகாத்து மாசக்கணக்கில் அதை காத்திருந்து அதை அறுவடை செஞ்சு மக்களுக்கு கொடுக்கும் வரைக்கும் கஷ்டப்படுறான். அப்போ அப்படியேப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு நல்ல ஒரு உதவி ஒன்று கிடைக்கணும் அப்படின்றது என்னுடைய விவசாயிகள் சார்பாக என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். அவ்வளவுதான், வேற ஒரு விஷயமுமே இல்லை. ஏன்னு சொன்னால் இது வந்து வளமான நாடு, அழகான வாழ்க்கை அப்படின்ற ஒரு வார்த்தையை anura kumara dissanayake அவர்கள் கூறியிருந்தாங்க. எனவே இந்த முறை வந்துட்டு இந்த விவசாயிகளுக்கு கொடுத்த அந்த நாற்பதாயிரம் அப்படின்றது குறைவாகத்தான் இருக்குது. அந்த விவசாயிகளுக்கு கொஞ்சம் அதிகமான ஒரு பணத்தை கொடுப்பாங்களா இருந்தால் அவங்களால ஓரளவுக்கு சரி அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் அரசாங்கம் இன்னும் ஒரு விஷயம் செய்திருக்காங்கன்னு சொன்னால், இழந்து போன விவசாயிகளுக்கு அவர்களுடைய விவசாய வேலைகளை செய்யறதுக்காக வேண்டி அரசாங்கம் உதவி செய்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அரசாங்கத்துக்கு நான் அந்த இடத்துல ஒரு செலவு ஒன்று பண்ணுறேன். அதே மாதிரி இந்த முறை இந்த வான்கதவுகள் திறந்த இந்த வடிகால் அமைப்புகள் இருக்காங்க தானே, அந்த குளத்துகளில் வான்கதவுகள் திறந்தாங்க தானே, அந்த அதிகாரிகள் ஒரு விஷயத்தை சரியாக பார்க்காம விட்டுட்டாங்க. என்னென்னு சொன்னால், இந்த கதவை நாங்கள் திறந்து விடுறதுனால பலவிதமான வேளாண்மைகள் இந்த விவசாயங்கள் அழிஞ்சு போயிடும் அப்படின்றத யோசிக்காம சட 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 சடன்னு எல்லாத்தையுமே கடகடன்னு திறந்து விட்டுட்டாங்க. விளையாட்டு அப்படி திறந்து விட்டதன் காரணமாக நாம் பார்த்தோமாக இருந்தால் ஒரு ஏரியா பாலைவனமாகவே போயிருக்குது. தண்ணீரில் தாண்டு அதுக்கு பிறகு அந்த தண்ணீர் வற்றி காஞ்சி பாலைவனம் போல இருக்குது. எந்த ஏரியா தெரியுமா? கிராந்துரு கோட்டை அப்படின்ற ஒரு இடம் வந்துட்டு பாலைவனம் போல மாறி இருக்குது. அது ஒரு ஒரு பிரச்சனையான ஒரு விஷயம். இன்னும் ஒரு விளக்கம் இருக்குது. இது இப்போ நான் சொல்றது வந்து அரசாங்கத்தை எதிர்க்கிறேன் அப்படின்றது இல்லை, சரியா? என்ன என்னுடைய நியூஸ் பார்க்குற மக்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் ஒரு நியாயமான ஒரு விஷயத்தை நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி. இந்த முறை பெட்ரோல் விலை குறைச்சிருக்கிறாங்க. எவ்வளோ குறைச்சிருக்காங்கன்னு சொன்னால் ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க. என்னதுக்கு? தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோலுக்கு வந்துட்டு ரெண்டு ரூபா குறைக்கப்பட்டிருக்குது. அதே போன்று மண்ணெண்ணெய்க்கு அஞ்சு ரூபா கூடி இருக்குது, சரியா? டீசலுக்கும் கூடி இருக்குது. இப்போ நான் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மண்ணெண்ணெய்க்கு இந்த டீசலுக்கு கூட்டுனதை கூட்டாமே விட்ட விட இருந்துச்சு, பெட்ரோலுக்கு குறை குறைச்ச காசை குறைக்காமே இருக்க இருந்துச்சு. விளங்கிட்டா? அப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்குமேன்னு சொன்னால், இப்போ விவசாயிகள் வந்து வயலில் உழணுமா இருந்தால் என்ன செய்யணும்? வயலில் உழுது அந்த விவசாயத்தை செய்யணுமா இருந்தால் என்ன செய்யணும்? டீசல் கட்டாயம் தேவை. மெஷினுக்கு டீசல் டீசல் ஊற்ற வேண்டிய நிலைமை ஏற்படும். விவசாயிகள் அதிகமாக பயன்படுத்துறது டீசல். அதே போன்று மீன் பிடிக்க போகிறவங்க வந்துட்டு இந்த படகுகள், இந்த போட்டுகளுக்கு வந்துட்டு அதிகமாக மண்ணெண்ணெய் பயன்படுத்துவாங்க. போகிற பயணத்துக்கு மண்ணெண்ணெய் பயன்படுத்துவாங்க. அவங்க போகிறதுக்கு டீசல் அவங்களுக்கு தேவைப்படும். இப்போ இந்த டீசல் மண்ணெண்ணெய் எல்லாம் விலை கூடினால் அவர்களுடைய இந்த ஜீவனோபாயம் கீழே விழுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் இதை கூட்டாமல் இருக்க இருந்துச்சு. அந்த ரெண்டு ரூபா கூ குறைக்கவே தேவையில்லை, ரெண்டு ரூபா குறைச்சிருக்கவே தேவையில்லை, அப்படி செய்திருக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியுமா, இலங்கையில் வந்துட்டு பலவந்தமான ஒருத்தன் இருக்கிறான். யாருன்னு தெரியுமா? நீங்கள் நினைக்கிறீங்களா anura kumara dissanayake சகோதரர் அப்படின்னு சொல்லி? இல்லை, அது யாருன்னு சொன்னால் முன்னாள் எரிசக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சராக இருந்தார் யாரு? காஞ்சன விஜயசேகர். அவர் தான் பலவந்தமான ஒருத்தர். ஏன் தெரியுமா? மூளை உள்ளவன் இந்த புத்திசாலி என்ன செய்வான்னு சொன்னா, அவன் செய்ய வேண்டிய வேலைகளை, அதாவது கல்லன்லையும் மூலசாலி புத்திசாலி இருக்கிறான் விளங்கிச்சா? அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவங்களோட செய்ய வேண்டிய விஷயத்தை சரியா பிளான் பண்ணி செய்துட்டு போயிடுவாங்க. இப்போ இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, நான் ஒரு வேளை இந்த அமைச்சு பதவியில் இல்லாமல் போனாலும், எரிசக்தி மின்சக்தி அமைச்சில் இல்லாமல் போனாலும், இந்த பெட்ரோல் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த கமிஷன் வந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி அவங்க அந்த ஒப்பந்தத்தை சைன் வச்சு எழுதிட்டு போயிட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக இப்பவும் காஞ்சன விஜயசேகர் அவர்களுக்கு நூற்றி அறுபது ரூபா காசு போய் கொண்டிருக்குது ஒரு லிட்டர் பெட்ரோலில். விளங்கிட்டா? அப்போ ஒரு லிட்டர் பெட்ரோல் நூற்றி அறுபது ரூபா அவருக்கு போகுதா இருந்தால் அந்த காசை தடுத்தா விலை குறைக்க முடியாதா? நிச்சயமாக விலை குறைக்க முடியும். என்னுடைய வேண்டுகோள் நிச்சயமாக டீசலுக்கு விலை குறையணும். இப்போ இருக்கிறத விட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு குறைஞ்சி போகணும். உலக சந்தையின் அடிப்படையில் குறைஞ்சு அதையும் விட குறையணும் அப்படின்னு சொல்லல, உலக சந்தையின் அடிப்படையில் இங்கே எவ்வளவுக்கு கொடுக்கலுமோ அந்த அளவுக்கு குறைச்சி அந்த விவசாயிகளுக்கு, மீன் பிடிக்கக்கூடியவங்களுக்கு, தொழில் செய்கிறவங்களுக்கு வந்துட்டு கட்டாயமாக வெ வெளியில் ஒரு வாகனம் ஒரு வாகனத்தில் ஏதாவது பொருட்களை ஏற்றிட்டு போகிறவனும் இருப்பான், டீசல் பயன்படுத்துகிறவன் இருப்பான், அவனுக்கெல்லாம் நிறைய கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரியான மக்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்காக வேண்டி அரசாங்கம் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கொள்கிறேன். எனவே இன்றைக்கு கொஞ்சம் அரசாங்கத்துக்கு கொஞ்சம் எகெயின்ஸ்ட் மாதிரி இருக்கும் இந்த நியூஸ். ஆனால் அரசாங்கத்தை நான் ஆதரிக்கிறேன், எதிர்காலத்திலையும் ஆதரிப்பேன். அது நல்லா போயிடுச்சுட்டா மட்டும், ஏதாவது குறுக்கு மார்க்கால போயிடுச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக அதை விமர்சனம் செய்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். எனவே நானும் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு தான் நான் நானும் ஓட் போட்டேன், என்னுடைய குடும்பங்களும் ஓட் போட்டுச்சு, எனக்கு தெரிஞ்சவங்களும் அதுக்கு தான் ஓட் போட்டாங்க. இந்த ஜனாதிபதி தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவர், அரசியல் பின்னணியில் இல்லாமல் தனியாக வந்திருக்கிறார். அதே போன்று பாடசாலை செல்கிற காலத்தில் இருந்து, கெம்பஸ் காலத்தில் இருந்து, கெம்பஸில் படிக்கும்போது மேசைக்கு மேலே, கேன்டீனில் மேசைக்கு மேலே ஏறி நின்று கதை சொல்லும் போது எல்லாரும் கேட்கறதுக்கு அழகான முறையில் இருக்கும் அவருடைய கதை, anura kumara dissanayake அவர்களுடைய கதை. அந்த அந்த டைமில் அவருடைய பேர் வந்துட்டு anura kumara dissanayake இல்ல, அரவிந்த திசாநாயக்கா அந்த கேம்பஸில் உள்ள பேர். லெக்சர் ஹாலில் அதிகமாக இருக்க மாட்டார். இரவு நேரங்களில் வந்துட்டு இந்த வெளியில வெளியில போய் நின்று அரசியல் சம்பந்தமா, மக்களுடைய விஷயங்கள் சம்பந்தமா பார்த்து அரசியலை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி படித்தவர், ப்ராக்டிக்கலாக படித்தவர், நடைமுறையாக அவர் படித்தவர். அதனால் அது மட்டும் இல்லாமல் லெக்சர் ஹாலில் இல்லாமல் எக்ஸாம் வார சந்தர்ப்பத்தில் வந்துட்டு டபுள் மேட்ஸ், அதாவது பௌதிக வித்யா விஞ்ஞானம் இந்த மாதிரியான இட இந்த மாதிரியான பாடங்களில் வந்துட்டு பாஸ் ஆகினவர் அப்படின்ற ஒரு மரியாதை, அந்த மரியாதையின் காரணமாக, அதே போன்று மக்களுடைய துக்கம் தெரிஞ்சவர், ஊழலுக்கு எதிராக போராடக்கூடியவர், அதே போன்று இந்த போதை வஸ்துக்களுக்கு எதிராக எதிர் எதிர்க்கக்கூடியவர் அப்படின்ற ஒரு அடிப்படையில் நாம் அவரை வரவேற்றிருந்தோம். அதே மாதிரி மக்களுடைய துக்கம் தெரிஞ்சவர், மக்களுடைய சோகம், மக்களுடைய பிரச்சனைகளை நல்லா உணர்ந்தவர் வந்துட்டு நிச்சயமாக நாட்டை முன்னேற்றுவார் ஒரு நம்பிக்கையோடு நான் கொடுத்திருக்கிறோம். என்னுடைய சப்போர்ட் எப்பவுமே அவருக்கு இருக்கும். அவர் நல்ல வழியில் மக்களுக்கு ஒரு நல்ல சேவை செய்வாராக இருந்தால் சரியா, நிச்சயமாக நம்முடைய சப்போர்ட் இருக்கும். எனவே மக்களை, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆசிரியர்களுடைய பிரச்சனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத க கட்டாயம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கொள்கிறேன். அதே போன்று இன்னும் ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும் மக்களே, நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இப்படி நடந்துட்டுது என்னது, இப்போ நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் இந்த வெள்ளம் வந்த காரணத்தினால விவசாயம் தடைப்பட்டு தானே, இதன் மூலமாக என்ன நடக்கும், போஞ்சி இருக்குது தானே, போஞ்சியோட விலை எண்ணூறு ரூபாயாக இப்போ அதிகரிச்சிருக்குது. இப்போ சந்தையில் எண்ணூறு ரூபாயாக போய் கொண்டிருக்குது. அதே மாதிரி கேரக்டர் விலை என்ன செஞ்சிருக்குது, அதிகரித்து போய் கொண்டிருக்குது. அப்போ கோவா லீசுடைய விலைகள் எல்லாம் அதே விலையை தான் போய் கொண்டிருக்குது. அப்போ ஒரு சில மரக்கறிகளுக்கு விலை கூடி இருக்குது. அதே போன்று அரிசி தட்டுப்பாட்டின் காரணமாக இப்போ அரிசி வந்து முந்நூறுரூவாய்க்கு போயிருக்குது. கீரை சம்பாவெல்லாம் முந்நூறுரூவா கிட்டத்தட்ட போகுது. அப்போ சாதாரணமான ஒரு சம்பா வந்துட்டு இருநூற்றி எண்பது ரூபா, இருநூற்றி எழுபது ரூபா அந்த மாதிரி விலைக்கு போகுது. நாடு அரிசி வந்துட்டு இருநூற்றி அறுபது ரூபா, இருநூற்றி எண்பது ரூபா விலைக்கு போகுது.
பச்சை அரிசியை நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் சிவப்பச்சையாக இருக்கலாம், வெள்ளை பச்சை அரிசியாக இருக்கலாம், இதில் வந்து இருநூற்றி முப்பது ரூபா இருநூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி விலைக்கு போய் கொண்டிருக்குது. எனவே விலை கூடிட்டுது, இந்த அரசாங்கம் வந்து பிறகு விலையை கூட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி இந்த டீசல் இப்போ விலை கூட்டிட்டாங்க, ரெண்டு ரூபா தானே குறைச்சிருக்காங்க, பிச்சைக்காரனும் இந்த ரெண்டு ரூபா எடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி கேவலமான முறையில் பார்க்காம ஒரு பொதுவான நிலையிலிருந்து பாருங்க. என்னுடைய ரிக்வஸ்ட் நான் வச்சிருக்கிறேன், அவ்வளவுதான். ஆனால் அரசாங்கத்தை எதிர்க்கல, நீங்களும் அரசாங்கத்தை எதிர்க்காதீங்க. ஏன்னு சொன்னால் வந்து இப்போ ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் தான் அவர்களுடைய இந்த பட்ஜெட்டை வந்துட்டு பிப்ரவரி மாதம் பார்லமெண்டத்தில் சமர்ப்பிக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. அதே போன்று எதிர்வரும் பிப்ரவரி மாதத்துல இருந்து வாகனம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய போகிறாங்க. அப்படி இறக்குமதி செய்யறதன் காரணமாக என்ன நடக்கும் தெரியுமா? இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் அந்த வாகனங்களை நீங்கள் பார்த்தீங்களாக இருந்தால் பாவிச்ச வாகனமும் ஜப்பானில் நாங்கள் புதுசாக வாங்கும் வாங்குவோம் தானே, விலை கொடுத்து வாங்குவோம் தானே, ஒரு ஒரு கார் ஒன்று நாங்கள் ஜப்பானில் விலை கொடுத்து வாங்குவோம் தானே, அந்த விலையை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு இலங்கையில் இப்போ திரு த்ரீ வீலுக்கு, அதாவது ஆட்டோவுக்கு வந்துட்டு அந்த விலை போகுது. பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பதினாறு லட்சம் போகுது. பாவிச்ச ஆட்டோ வந்துட்டு பன்னெண்டு பதிமூணு லட்சம் ரூபா போய் கொண்டிருக்குது. என்னது இந்த காசுக்கு வந்துட்டு ஜப்பானில் ஒரு காரே வாங்கிடலாம், அப்படி இருக்குது. சரி, அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இப்போ பிப்ரவரி மாதத்துல இருந்து வெளிநாட்டிலிருந்து வாகனம் இறக்குமதி செய்ய போகிறாங்க. இறக்குமதி செய்தால் இப்போதைக்கு புதிய வாகனம் விற்கிறாங்க தானே இந்த நாட்டில், அந்த வாகனத்துடைய விலையும் குறையும். அப்படி குறையும் போது பாவிக்கிற வாகனங்களும் குறைஞ்சிடும், விளங்கிட்டா? அதனால் மக்களே, இப்போ பழைய வாகனங்கள் நீங்கள் ஒரு ஆட்டோ பைக் எதுவும் வாங்குறதா இருந்தால் இப்போதைக்கு வாங்கிடாதீங்க, பிப்ரவரி மாதம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது ஒரு டிப்ஸ் நான் தரது, விளங்கிட்டா? அரசாங்கம் அப்படி செய்தால் நிச்சயமாக செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, இறக்குமதி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த இறக்குமதி செய்கிறதுக்கு தடை விதி விதிச்சிருந்தாங்க ஏற்கனவே உள்ள அந்த கொரோனா காலத்தில் இருந்து தடை விதிச்சிருந்தாங்கன்னு சொன்னால் பொருளாதார பிரச்சனையின் காரணமாக. எனவே அந்த தடையை நீக்கி இப்போ வந்துட்டு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கொண்டு வரக்கூடிய வாகனங்கள் வந்துட்டு எலக்ட்ரிக் வாகனங்கள் கொண்டு வரதாக சொல்லியிருக்கிறாங்க. எனவே பெட்ரோலும் நமக்கு தேவைப்பாடு ஒன்று இருக்காது. எனவே பெட்ரோல் வாகனத்துக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் விலை குறையும் அப்படின்னு நினைக்கிறேன். பைக் ஆட்டோலாம் வந்துட்டு இப்போ இப்போ ஸ்ரீலங்காவில் வந்துட்டு எலக்ட்ரிக் த்ரீ வீலெல்லாம் தயாரிச்சிருக்கிறாங்க, எலக்ட்ரிக் பைக்கெல்லாம் தயாரிச்சிருக்கிறாங்க. அப்போது அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் விலை குறையும். எனவே மக்களே, அது ஒரு டிப்ஸ் தான் உங்களுக்கு. எனவே இப்போ வாகனம் வாங்குறதுக்கு அவசரப்படாதீங்க, காசு சேமித்து வைங்க, இல்லை தங்கமாகவோ இல்லை மண்ணாகவோ சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க. மண்ணுன்னு சொன்னால் ஒரு ஒரு நிலத்தை வாங்கி வச்சா அது வந்துட்டு கெட்டு போகாது எப்போவுமே. அப்படி ஒரு நிலமாகவோ அல்லது தங்கமாகவோ வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. அந்த டைமுக்கு நீங்கள் அதை கொடுத்து அந்த வாகனத்தை வாங்கி என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். எனவே இப்போ விலை மரக்கறிக்கு விலை கூட போகுது, கூடிட்டுதுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், அரிசிக்கு விலை கூட்டிட்டு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு காரணத்தாலையும் இந்த அரசாங்கம் வந்து என்னத்தை கிழிச்சிட்டாங்க. ஆ அனுரோட அரசாங்கம் வந்து அதை சரி இதை சரின்னு சொன்னாங்க தானே, இப்போ செஞ்சிட்டாங்களா செய்துட்டாங்களான்னு சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அப்படியெல்லாம் கேட்காதீங்க, எதிர்காலத்தில் நடக்கும். நீங்கள் அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் திருந்தணும். முதலாவது நீங்கள் முதலாவது திருந்தினால்தான் இந்த நாட்டை முன்னேற்றி போகலாம். ஒவ்வொரு ஒரு மனிதனும் திருந்தினா மட்டும்தான் நாட்டை முன்னேற்றலாம். நீங்கள் பாதைகளில் போகும்போது, நான் வளமையாக சொல்கிற விஷயம் தான், பாதைகளில் போகும்போது குப்பைகளை போடாதீங்க, தயவு செய்து குப்பைகளை போடாதீங்க. அதே போன்று இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த இந்த வீடுகளை பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், இந்த வீடெல்லாம் வந்துட்டு அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட வீடுகள். இங்கே எப்படி காடு பத்து போய் கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி காடு பற்றி போய் கிடக்கும்போது பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரர்களுக்கு வாழ்றது கஷ்டமாக இருக்கும். ஏன் அதில் இருந்து பாம்பு வரும், பிரச்சனை வரும், சிக்கல் வரும், இப்படிலாம் இருக்குது. ஆகவே அரசாங்கம் வந்துட்டு இப்போ வீடு இல்லாதவங்களுக்கு தான் வீடு கொடுத்தது, இது வீடு இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பெரிய பிரச்சனையாக கிடக்குது. இந்த மாதிரிலாம் இருக்குது. சரி, அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை துஷ்பிரயோகம் செய்யாதீங்க. இல்லாத கேட்டு வாங்கிக்கொள்ளுங்க. இருக்கிறத திருப்பி திருப்பி வாங்கி நாசமாக்காதீங்க தயவு செய்து. இல்லாத மக்கள் இவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு இடத்தை கொடுங்க. அதே மாதிரி உங்களோட ஏரியாக்குள்ள நிவாரணம் வருதா இருந்தா, இப்போ வெள்ளத்தின் காரணமாக நிறைய பேர் நிவாரணம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் உண்மையிலேயே தண்ணியில தாண்டு போனவனுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க, தாழாம சும்மா புதுநம்பாக வந்தவனுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்படியெல்லாம் செய்யாம அது அவனுக்கு தான் கிடைக்கணும் அப்படின்ற அந்த உன்னதமான ஒரு எண்ணத்தோட நீங்க என்ன செய்யுங்க, தயவு செய்து அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்க விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது ஜாதி, மதம், இனம், மொழியை கடந்து எல்லோரும் மனிதர்கள்ன்ற உணர்வோடு வாழுங்க. இவ்வளவுதான் தேவை, விளங்கிட்டா? ஆனால் நாட்டில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை கட்டாயமாக கடைப்பிடிங்க, அரசாங்கத்தோட ஒத்துப்போங்க. மற்ற மற்றவன் சொல்கிறான், மீடியாவில் அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி, இப்போ நான் உண்மையான மீடியாக்களும் இருக்குது, விளங்கிட்டா? உண்மையான மீடியாக்களும் இருக்குது. சில மீடியாக்கள் ஒரு பக்கத்தை மட்டும் பிடிச்சி வச்சுக்கொள்வாங்க. அந்த பக்கத்தை பிடிச்சி வச்சுக்கிற மீடியாவுக்கு அதை செய்து பிடிச்சி கொள்ளாதீங்க, விளங்கிட்டா? இப்போ நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நான் anura kumara dissanayake அவர்களுக்கு வக்காலத்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் அவருக்கு சப்போர்ட்டாக அவருக்கு சப்போர்ட்டாக தான் கதைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அவர் இப்போ வந்து கொஞ்சம் காலம் தான், அதனால். ஆனால் அவர் தவறு செய்வாராக இருந்தால் அதை நான் எதிர்ப்பேன். நான் பொதுவான ஒரு இடத்துல தான் நிற்கிறேன், விளங்குதா? அதை மட்டும் நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. எனவே இன்றைய குணந்த செய்தி இவ்வளவுதான். உங்களுடைய கருத்துக்கள் என்ன இருக்குதோ அதை கட்டாயமாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.